வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்கள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ரயிலுக்கு புதிய நிறுத்தம் வருமா அப்படின்னு கேள்வி அப்படிங்கிறது இருந்தது. இன்ன வரைக்கும் அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வரவே இல்லை. நிறைய மக்கள் எதிர்பார்த்திருந்தது அந்த நிறுத்தத்துக்கு தான். அது எந்த ட்ரெயின் அப்படின்னா, மதுரையில் இருந்து காலையில் கிளம்பக்கூடிய ட்ரெயின், தேனி வழியாக போடி வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலில் அதிகப்படியாக கல்லூரி மாணவர்கள் பயணிக்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி அரசாங்க அலுவலர்கள் பயணிக்கிறது நமக்கு தெரியும். அதுலேயும் குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய மக்கள் அதிகமான பேர் இந்த ரயிலில் பயணிக்கிறது நம்ம எல்லாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த கலெக்டர் ஆஃபீஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இதற்கு முன்னாடி இந்த ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது இருந்தது, அப்படியே இறங்கி அவங்க போயிடலாம். இப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று தேனி வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து இயக்கக்கூடிய சிறப்பு பேருந்துகளில் கலெக்டர் ஆஃபீஸ் வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது ரயிலில் டிக்கெட் எடுத்துகிட்டு திரும்பவும் போய் அதே பஸ்ஸில் ஏறி பத்து ரூபாய் கொடுத்து திரும்பவும் தான் ஆஃபீஸுக்கு வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பத்து மணிக்குள்ளாரே வந்துடுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த ட்ரெயின் ஆனது ஒம்பது மணிக்கெல்லாம் தேனிக்கு போயிடுது, பத்து மணிக்கு தான் ஆஃபீஸ் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகுது. ஆனால் ஒரு நாளைக்கு பத்து ரூபா அப்படின்னு வச்சோம் அப்படின்னாலும் ஈவினிங் திரும்பவுமே நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகணும் இல்லையா? ஸோ இந்த சூழ்நிலையை தவிர்ப்பதற்காக நிச்சயமாக கலெக்டர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு நிறுத்தம் அப்படிங்கிறது வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே கோரிக்கை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பிளாட்ஃபார்ம் தான் இல்லையே அப்படின்னு கேட்கலாம். அதற்கான முழு முயற்சிகள் நடைபெற்று இந்த பாலமெல்லாம் முடிஞ்சோன்னா பிளாட்ஃபார்ம் அமைக்கப்படும் அப்படின்னு ரயில்வே சொல்லியிருந்தாலும் கூட, எங்களுக்கு பிளாட்ஃபார்ம்லாம் வேணாங்க, நாங்கள் இறங்கி கூட போயிடுறோம், இங்கே நிறுத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பல்வேறு அன்ஷெடியூல்டு ஹால்ட் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஒரு ஹால்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அங்கே வேலை செய்யக்கூடிய நிறைய நண்பர்கள் மதுரையிலிருந்து வரக்கூடியதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.